லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two ஜூலை பனிரெண்டு முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
சென்னை தண்டையார்பேட்டையில் சாலையில் சுற்றித் திரியும் நாய்கள் மற்றும் வீட்டு நாய்களுக்கு மாநகராட்சி சார்பில் தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது குறித்த மேலும் விவரங்களை தர இணைகிறார் எமது செய்தியாளர் நிர்மல். வணக்கம் நிர்மல், இதுவரை எத்தனை நாய்களுக்கு இந்த தடுப்பூசியானது போடப்பட்டிருக்கிறது? மேலும் எந்தெந்த பகுதிகளுக்கு இந்த பணியானது நடைபெற இருக்கிறது? எத்தனை நாட்கள் இந்த பணி நடைபெறும்?
ஆ வணக்கம். சென்னை மாநகராட்சி தண்டையார்பேட்டை மண்டலம் நாற்பத்தி இரண்டாவது வார்டு சேரியம்மன் கோவில் தெருவில் கடந்த ஏழாம் தேதி கௌரிநாத் என்ற சிறுவனை சாலையில் சுற்றி திரிந்த நாய் ஒன்று கடித்து ஸ்டான்லி மருத்துவமனையில் தடுப்பூசி செலுத்தப்பட்டு வீடு திரும்பினார். இதனை அடுத்து சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உத்தரவின் பேரில் மாநகராட்சி கால்நடை தலைமை மருத்துவர் அலுவலர் அலுவலர் கமல் ஹுசேன் தலைமையில் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், வார்டு உறுப்பினர் ரேணுகா முன்னிலையில் நாற்பத்தி இரண்டாவது வார்டு உட்பட்ட சேனியம்மன் கோவில் தெரு, திலகர் நகர் குடியிருப்பு, சுனாமி குடியிருப்பு, இரட்டை குடி தெரு குடியிருப்பு உள்ளிட்ட தெருக்களில் வெறிநாய் கடி நோய் தடுப்பு ஊசி செலுத்தும் சிறப்பு முகாம் தற்போது நடைபெற்றது. இந்த முகாமில் கால்நடை மருத்துவர்கள் மகேஸ்வரன் பரத் மற்றும் மாநகராட்சி ஊழியர்களுடன் நூறு நாய்களுக்கு வெறி நாய்க்கடி நோய் தடுப்பூசி செலுத்தினர். பின்னர் நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தியதற்கான அடையாளமாக நாய்கள் மீது வண்ணம் பூசப்பட்டது. மேலும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் தாங்கள் வீடுகளில் வளர்க்கப்படும் நாய்களை கொண்டு வந்து ஆர்வமுடன் தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். பின்னர் இந்த தடுப்பூசி சிறப்பு முகாமை குறித்து தெரிவித்த மாநகராட்சி தலைமை கால்நடை மருத்துவர் கமால் ஹுசேன், மாநகராட்சி ஆணையர் உத்தரவின் பேரில் நாற்பத்தி இரண்டாவது வார்டு அதிக அளவு நாய்கள் சுற்றித் திரிவதாக வந்த புகாரின் அடிப்படையில் மருத்துவர்கள் ஊழியர்கள் உதவியுடன் நூறு நாய்களுக்கு வெறி நாய் கடிவு நோய் தடுப்பூசி இலவசமாக போடப்பட்டது. இதில் வீட்டு நாய்களும் வளர்ப்பு நாய்களும் கொண்டு வந்து தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். இந்த தடுப்பூசி தனியார் மருத்துவமனையில் செலுத்திக் கொண்டால் முன்னூறு ரூபாய் ஆகும். மாநகராட்சி இலவசமாக இந்த ஊசி செலுத்தி வருகிறது. வீட்டில் நாய்கள் வளர்ப்பவரிடம் கூட இவர்கள் போய் சென்று கூறியிருக்கிறார்கள், நீங்கள் வந்து இங்க இலவசமாக தடுப்பூசி போடப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போல் எந்தெந்த பகுதிகளில் அதிக அளவு நாய்கள் இருப்பதை கண் கணக்கெடுத்து தடுப்பூசிகள் செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நிர்மல்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two ஜூலை பனிரெண்டு முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.